வணக்கம் நேயர்களே. கடந்த தொகுப்பில் நம்ம புரதச்சத்து குறித்து பார்த்தோம். புரதச்சத்து தாய்க்கும் உள்ள வளரக்கூடிய கருவுக்கும் எப்படி முக்கியம் என்பதை குறித்து பார்த்தோம். அதை பற்றியுள்ள உணவுகளை நம்ம பார்த்தோம். இப்பொழுது நம்ம இன்னும் புரதச்சத்துக்களில் மற்ற பார்க்கும்போது நம்ம நட்ஸ் வகைகளில் வால்நட், இந்த வால்நட்டை வந்து கர்ப்ப காலத்தில் எடுப்பது ரொம்பவே நல்லது. இந்த வால்நட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மூளை வடிவத்தில் இருக்கும். இந்த வால்நட் சற்று கசப்பாக இருந்தாலும் கர்ப்பிணி தாய் தினமும் ஒரு 2லிருந்து 4 வால்நட் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அடுத்ததாக கோலின் எனக்கூடிய ஒரு ஊட்டச்சத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோலின் என்ற சத்து குறிப்பாக நம்ம எல்லா சத்தையும் கேள்விப்பட்டிருப்போம். கால்சியம், இரும்பு சத்து, அதே போல் புரதச்சத்து, எல்லா சத்துக்களும் நம்ம அதிகமாக கேள்விப்படுவோம். ஆனால் அதிகமாக கவனிக்கப்படாத, குறிப்பாக இந்த கர்ப்ப காலத்தில் அதிகமாக கவனிக்கப்படாத ஒரு சத்து என்னென்னா இந்த கோலின் எனப்படக்கூடிய ஒரு சத்து பொருள். இந்த கோலின்ற சத்து பொருள் பார்க்கும்போது மிக முக்கியமான, அதாவது ரொம்ப அத்தியாவசியமான கர்ப்ப காலத்தில் ரொம்ப தேவையான ஒரு சத்தும் கூட. அந்த கோலின் சத்தை குறித்து நம்ம இப்போ பார்ப்போம். பொதுவாக இந்த கோலின் சத்து வந்து நம்மளுடைய கல்லீரலே வந்து இந்த கோலினை உருவாக்கக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் அந்த கல்லீரல் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அளவு நம்மளுடைய உடல் செயல்பாட்டிற்கு ரொம்ப போதுமானதாக இருக்காது. அதனால நம்ம உணவு மூலமாக இந்த கோலினை எடுத்துக்கொள்ள வேண்டியதாக ரொம்ப அவசியம் இருக்குது. இந்த கோலின் எதற்காக அவசியப்படுது அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக இந்த கோலின் நம்மளுடைய நரம்பு, அதாவது குழந்தையுடைய நரம்பு மண்டல வளர்ச்சிக்காகவும் மூளை வளர்ச்சிக்காகவும் இது மிகுந்த உதவியாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த சத்து பொருள் தான் இந்த கோலின் அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடிய ஒன்று. இந்த கோலின் ஒரு கர்ப்பிணி தாய் கண்டிப்பாக தனது கர்ப்ப காலத்தில் சரியான அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கோலின் என்ன செய்யுது அப்படின்னா ஒரு அசிட்டைல் கோலின் அப்படின்ற ஒரு ரசாயன பொருட்களை உருவாகிறதுக்கு இந்த கோலின் அப்படின்ற ஒரு சத்து உதவியாக இருக்குது. இந்த ரசாயன பொருளான அந்த அசிட்டைல் கோலினுடைய பயன் என்னவென்றால் நினைவாற்றலை அதிகரிக்கிறது, அதே போல கற்றல் திறனை அதிகரிக்கிறது, ஞாபகத்திறனை அதிகரிக்கிறது, கவனிப்பு திறனை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த அசிட்டைல் கோலின் என்கிற ரசாயனத்திற்கும் இருக்குது. அப்போ இது ஒரு சமீபத்திய ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கர்ப்பிணி தாய் இந்த கோலின் சத்துக்களை சரியான அளவு எடுத்துக்கொள்ளும் போது, கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கொள்ளும் போது அந்த குழந்தைக்கு நல்ல நினைவாற்றல், அதே போல் நல்ல ஞாபகத்திறன், கற்கும் திறன், நல்ல ஞாபக சக்தி எல்லாமே அதிகமாக இருக்குது என்பதை சமீபத்திய ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. அதனால கண்டிப்பாக இந்த கோலின் சத்து அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் சில உடற்பருமனாக இருக்கக்கூடிய, கர்ப்ப காலத்தில் உடற்பருமனாக இருக்கக்கூடிய கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சில சமயம் ஃபேட்டி லிவர், அதாவது கல்லீரலில் கொழுப்பு சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த கோலின் சத்து இந்த கல்லீரலில் கொழுப்பு சேராமல் தவிர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். இந்த கோலின் எதிலெல்லாம் இருக்குது என்பதை நம்ம அடுத்த தொகுப்புல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.